அந்த உங்களை மாதிரி நீங்க அப்பாவோட கஷ்டப்பட்டு எப்படி என்ன வளர்த்தீங்களோ, உங்களை வளர்த்தீங்களோ, அப்பா இல்லாம இருந்தும் அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தீங்களோ, நீங்க இல்லாத டைம்ல ருக்ஷனா எனக்கு அம்மாவா இருப்பான்னு எனக்கு அடிக்கடி சொல்லுவார். அப்ப எனக்கு
ஃபேமிலியில் நோ எல்லாம்
ஃபேமிலியில எங்களுக்கு ஃபாரின் எங்களுக்கு ஃபேமிலி என்ன ருக்ஷனா மட்டும்தான்.
ருக்ஷனா மட்டும்தான்.
அவங்களோட பிள்ளை மாதிரி தாராள பார்க்கணும், நான் எனக்கு பிடிக்கணும்.
சரி.
ஏனெண்டா எனக்கு நான் தெரியும் சொல்றேன், வசதியான பிள்ளை எனக்கு வேணும். கஷ்டமா இருந்தாலும் நான் உன்னோட இருப்பேன், நான் மற்ற சகோதரோட போக மாட்டேன். எனக்கு நீ தான் வேணும், நான் சாகும் வரைக்கும். ஏன்னா நான் எல்லா பிள்ளைகளையும் விட என்ன இது பண்ண.
வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சர்ப்ரைஸ் காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முள்ளிவாய்க்கால் என்ற பகுதியில் உள்ள முருகன் வீதி என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். தம்பியோரால் தன்னுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார். அவருக்குரிய அந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்க தான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கெல்லாம் தம்பி அக்கா அண்ணான்னு சொல்லி கூட பல பேர் யோசிப்பீங்க, என்னடா இவங்கெல்லாம் உறவு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு கணியன் பூங்குன்றனார் அவர்களினுடைய ஒரு பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி அழகாக சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாரையுமே உறவுகளாக நினைச்சு அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறோம். நாங்கள் இப்போ தம்பிக்குரிய கிஃப்டை கொடுக்கலாம் வாங்க. மற்றது என்னன்னு சொன்னால் இப்போ தம்பியோட பேரை நாங்கள் கேட்க மறந்துட்டோம். என்னது? டிலக்ஷன். டிலக்ஷன் 22வது பிறந்த தினத்தை கொண்டாடுறார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய HeadLight jaffna சர்ப்ரைஸ் சார்பாக இனிய பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் என்ன முதல்ல கேக்கை கட் பண்ணுவோமா? ஒரு பிரேம் இல்லை. வணக்கம்.
வணக்கம்.
அப்படி சந்தோஷமா கேக்கெல்லாம் கட் பண்ணி இருக்கிறீங்க உங்களோட ஃபேமிலியோட இருந்து. நாங்கள் மீண்டும் உங்களை பிறந்த தின வாழ்த்தை சொல்லிட்டு இந்த சர்ப்ரைஸான கிஃப்ட் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். அதோட இந்த கேக்கையும் கட் பண்ணி கொண்டாட சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
தெரியும்,
யாராக இருக்கு?
ஃபாரின்ல இருந்து கேர்ள் ஃப்ரெண்ட்
ஃபாரின்ல இருந்தா கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களோட. அவங்க பேர்
ருக்ஷனா. ருக்ஷனா.
ருக்ஷனான்னு சொல்லி. ஏன்னா வேற யாராவது தந்திருப்பாங்களே, நீங்க அவங்கள தான் உடனே சொல்றீங்க. வேற யாராக இருக்கு?
எனக்கு வேற யாருது ஃபேமிலியில் நோ எல்லாம்
உங்களோட இங்க இருக்கிற ஒரு ஆள்
ஃபேமிலியில எங்களுக்கு ஃபாரின் எங்களுக்கு ஃபேமிலி என்ன ருக்ஷனா மட்டும்தான்.
ருக்ஷனா மட்டும்தான்.
அவங்களோட பிள்ளை மாதிரி.
சரி. ருக்ஷனான்னு சொல்லியிருந்தீங்க, அவங்க கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தீங்க. இது உங்க அம்மாவா?
அம்மா.
அம்மா.
ஆமா ஆமா ஆமா, மருமகள்
சரி, அவங்க மருமகள் என்று சொன்னீங்க. மருமகள். ஆனா நீங்க சொல்லியிருந்தீங்க மகள் மாதிரி சொல்லி.
மகள்.
உண்மையில இப்படியான ஒரு மாமியார் கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட உங்களை அவங்கள மாதிரி ஒரு மருமகள் கிடைக்க நீங்களும் கொடுத்து வச்சிருக்கீங்க. உண்மையில உங்களை வாழ்த்துக்கள் சொல்லி நாங்க பாப்போமா என்னென்ன சர்ப்ரைஸ் தந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. நீங்கள் உறுதியா சொல்றீங்களா?
அதை விட தம்பி அவர் தான் ஆர்வமா இருக்கிறார்.
பாக்குறாங்க என்ன? நீங்க இப்ப உறுதியா சொல்றீங்களா ருக்ஷனா அவங்க தான் தந்திருப்பாங்கன்னு சொல்லி?
அவங்கல்ல அவங்கள
எங்களை வேறு யாரும் இல்லை.
அப்ப நீங்க உறுதியா சொல்றதால நாங்கள் உறுதிப்படுத்திடுவோம். என்ன? ருக்ஷனா அவங்க தான் தந்திருக்கிறாங்க. என்னென்னு சொல்லி பார்ப்போமா?
என்னதான்
டிஷர்ட்டு.
டிஷர்ட் பார்த்து பார்த்து வெளியில எடுத்து காட்டுங்க.
வெளியால வெளியால இடம் நான் எடுத்து காட்டேன்.
அவன் சரியா ஆர்வமா
ஆர்வமா இருக்கிறேன்.
டிஷர்ட்
ஐயோ கேட்க.
ஓகே, பிடிச்சிருக்கா?
ஓ
ரைட், ஓகே. இது நிறைய தந்திருக்காங்க. ஷர்ட் இருக்கு என்ன? ரைட், சரி. தலை முதல் பாதம் வரை அவ்வளவும் பார்த்து பார்த்து வாங்கியிருந்தாங்க இவங்களுக்கு சொல்லி
ரெண்டு
இதான்
பாதணி என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றது இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. ருக்ஷனான்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க இப்ப எங்க போறோம் இல்லை வெளிநாட்டுல, எந்த நாட்டுல இருக்காங்க? என்னது
காதுக்கு தோடு
உங்களுக்கு பிடித்த என்று சொல்லி பார்த்து பார்த்து வாங்கியிருந்தாங்க.
காருங்க.
இது இன்னும் ஒரு கிஃப்ட் வந்து ஒரு வழியா பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. அப்படி
2
சரியம்மா,
என்னன்னு தெரியுதா?
இங்கே காட்டுங்க,
ரெண்டு பேரையும் வச்சு
இங்கே காட்டுங்க.
அப்ப நான் இந்த பேர்ஸ் தந்தபடி அதற்கு தாங்க. இதுல சில விஷயங்கள் நான் உங்களோட பர்சனலா கதைக்கலாமா? நீங்கள் ரெண்டு பேருமே காதலிச்சிருந்தீங்க. எவ்வளவு எத்தனை வருட காதல் கதைக்கலாம் தானே உங்களோட?
4 years 4 years.
4 வருடம். 4 வருடமா, ஒரு வருடமா நீங்கள் ரெண்டு பேருமே முகம் பார்க்காமல் தொலைபேசியூடாக நான் காதலிச்சதா சொல்லியிருந்தாங்க. இதுல உள்ள போட்டோ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஓ பதிலா வண்டாரங்க, பதிலா வண்டாரங்க. இல்லை இல்லை பதில் இல்லை, பதிலா பூங்கால.
பதுளை பூங்காவில் எடுத்தீங்க. இதுக்கு அவங்க ஒரு ஞாபகம் சொல்லியிருந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் சந்திச்ச முதலாவதாக எடுத்த ஒரு புகைப்படம்னு சொல்லியிருந்தாங்க. அதை அப்படி உங்களுடைய அந்த பேர்ஸ்ல அழகா போட்டோவா பதிச்சு தந்திருக்கிறாங்க.
ஓ
சந்தோஷமா?
ஓ
ரைட். உங்களுடைய அந்த அன்பு காதலி வருங்கால மனைவிக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இவ்வளவு நிறைய சர்ப்ரைஸான கிஃப்ட் தந்திருக்காங்க, thanks மட்டுமா?
thanks. வேற என்ன சொல்ல, அவங்க இருந்தா கூட சொல்ல, உங்கள்ட்ட என்ன சொல்ல.
காதல் பயணம் எதிர்காலத்துல திருமண தம்பதிகளாக நீங்கள் இணைய வேண்டும் சொல்லி நாங்களும் வாழ்த்து.
எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
மிஸ்ஸிங் என்ன சொல்ல, நிறைய அடிக்கடி ஜோசி மிஸ் பண்ணுறேன் தான் அப்படி சொல்லக்கூடாது.
இப்போ தொடர்பு வந்து பொண்ணு தானே இருக்கு.
நேரில் பார்க்குற மாதிரி வராதானே?
இல்லை, ஆரம்ப காலம் மாதிரி இப்போ போயிட்டு அவ்வளோதான் விஷயம்.
இவையில சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் ஆனா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்ப சில பேர்ல சண்டை பிடிப்பாங்க ரெண்டு பேரும். நான் இப்ப அவங்கள தாக்கி பேசினா இவங்க விட மாட்டாங்க, அவங்கள தாக்கி பேச விட மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் அவளை பற்றி அப்படி அப்படின்றாங்க. அதே நேரம் நான் இவரை பேசினா அவங்க இருந்தாலுவாங்க.
அவங்க
உங்களை மாதிரி நீங்க அப்பாவோட கஷ்டப்பட்டு எப்படி என்ன வளர்த்தீங்களோ எங்களை வளர்த்தீங்களோ, அப்பா இல்லாம இருந்தும் அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தீங்களோ, நீங்க இல்லாத டைம்ல ருக்ஸனா எனக்கு அம்மாவா இருப்பாண்டு எனக்கு அடிக்கடி சொல்லுவார். அப்ப எனக்கு ருக்ஸனாவை தெரியாது. அப்ப நான் கேட்பேன், என்னட்டு நீங்க கட்டி விரும்பினீங்க, ஆள் தெரியாது பிள்ளை, நான் ஆளை பார்க்கணும், நான் எனக்கு பிடிக்கணும், ஏனண்டா எனக்கு பிடிச்சது நான் நிறைய சொல்ற வசதியான பிள்ளை எனக்கு வேண்டும், கஷ்டமா இருந்தாலும் நான் உன்னோட இருப்பேன், நான் மற்ற சகோதரரோட போக மாட்டேன், எனக்கு நீ தான் வேணும், நான் சாகும் வரைக்கும். ஏன்னா நான் எல்லா பிள்ளைகளை விட இவன் சரியான கொஞ்சம் மூத்தவன் கொஞ்சம் பாசம் கூட.
மூத்த பையனா?
என்ன அவன் சின்ன வயசுல கஷ்டப்பட்டுங்கிறார், அந்த காலத்துல கஷ்டப்பட்டு அப்ப இப்போ நாங்க கஷ்டப்பட்ட பிள்ளை இல்லை. அப்ப எனக்கு அந்த இவனண்டா அந்த கொஞ்சம் சரியான பிரியம். அவன் சொல்லுவான், எல்லா பிள்ளைகளை விட நான் உன்னை நீ என்ன பார்க்கணும், நான் அடுத்த பிள்ளைகளை எதிர்பார்க்கணும், நீ பார்க்கணும். அப்ப அவன் சொல்லுவான், நீங்க எல்லா டைமுமா ருக்ஸனா என்ன பார்க்கக்கூடிய மாதிரி உங்களே சுபாவத்துல ருக்ஸனாண்டு பார்த்துருக்கிறேன் அம்மான்னு சொல்லுவான்.
அதேதான்.
உண்மையாவே எனக்கு பிடிச்சிருக்குது இந்த பிள்ளையோட பின்னணி எனக்கு இன்னும் தான் தெரியாது, பிள்ளை யார் எப்படி எங்க என்ன மாதிரி இருக்கான்னு இன்னும் பின்னணி தெரியாது. ஆனா பிள்ளையோட குணம் பிடிச்சிருக்கு எனக்கு. குணம் என்னடா, நான் இல்லாத டைம்ல நல்லா பார்ப்பான், தன் சகோதரங்களை நல்லா பார்ப்பான், லக்ஷன் சகோதரங்கள் ரெண்டு இது இல்லாதபடி தாய் மாதிரி பார்ப்பான். அது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அந்த ஒன்று தான் எனக்கு தேவை. நாங்கள் இன்னும் வாழ கொஞ்ச காலம் என்ன அவ இருக்கப்பட்ட சின்னங்களை பார்க்கணும். இன்னும் ஒரு ஆள் சின்ன ஆள் இருக்க ஆள் வேற இல்லை. அப்போ தாய்க்கு தாயா அவ இருந்து பாப்பான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு.
உண்மையில அம்மா சொல்லுவாங்க, தாயை போல தாரம் அமைவது என்பது கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா சொல்லிக்குள்ள எங்களுக்கே ஒரு அப்படியே புல்லரிச்சு போகும். உங்களுடைய அந்த பாசமான அந்த ஒரு பகிர்வை பார்க்கக்குள்ள உண்மையில மகிழ்ச்சியா இருக்கம்மா. உங்களுக்கு நல்ல மருமகளா, இவருடைய சகோதரங்களுக்கு நல்ல அண்ணியா, உங்களுக்கு நல்ல மனைவியாக சரி அது நிச்சயமாக இருப்பார். என்னன்னு சொன்னா இந்த அளவு அன்பு பரிசுகளை பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது.
நல்லா இருக்கு.
22வது பிறந்த தின வாழ்த்து கேட்கிறார். இந்த பிறந்த தினத்தினுடைய ஒரு அடையாளமாக ஞாபகார்த்தமாக இந்த கிஃப்டை தந்திருக்கிறோம். சரி சரி, இப்போ ஏதாவது இவ்வளவு கிஃப்டையும் பார்த்துட்டீங்க, நாங்கள் அடிக்கடி உங்களை அவ சொல்ல விரும்புறீங்களா?
என்ன சொல்ல வேலைக்கு தீ மேலே சொல்லி ஆனந்த.